ஹாய், இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி haldi function, மெஹந்தி ஃபங்க்ஷன்லாம் தனித்தனியா வைக்கிறாங்க. நார்த் இந்தியன்ஸ் மாதிரி நம்மளுமே கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வரோம். ஆனா எனக்கு கல்யாணம் நடந்த டைம்ல எல்லாம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் கிடையவே கிடையாது. அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணேன். சரி, அந்த சோக கதையை சொல்லி என்ன ஆக போகுது, இப்ப எதுக்கு தேவையில்லாம இதை பத்தி பேசிட்டு இருக்கேன்னா, அந்த மாதிரி haldi ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி ஒரு அவுட்ஃபிட் தான் நான் வந்துட்டு meeshoல இருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லோ கலர் ட்ரெஸ் வந்துட்டு எல்லாருக்குமே சூட் ஆகும். ஃபேரா இருக்கவங்களுக்கு, டார்க் ஸ்கின்னா இருக்கவங்களுக்கு கூட ஈஸியா செட் ஆயிரும் இந்த எல்லோ கலரு. இந்த ட்ரெஸ்ஸோட பிரைஸ் வந்துட்டு வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஆனா ஸ்லீவ் மட்டும் இல்ல. ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் வந்துட்டு நான் போட மாட்டேன். அதனாலதான் உள்ள ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட் வந்துட்டு போட்டு மேனேஜ் பண்ணிருக்கேன். ரொம்ப பிரைட் எல்லோவும் இல்லாம ஒரு மாம்பழ கலர் எல்லோ இது வந்துட்டு ஒயிட் கலர்ல அங்கங்க எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. இந்த ட்ரெஸ் ஃபுல்லா ஜார்ஜெட் மெட்டீரியல்ல வந்துட்டு கொடுத்திருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸோட ஹைலைட்டே இந்த பேண்ட் தான்.
இருக்காங்க.
சராரா டிசைன்ல வந்துட்டு கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு சீக்கிரமா haldi function நடக்க போகுதுன்னா இந்த ட்ரெஸ் கண்டிப்பா ஆர்டர் பண்ணலாம். இதோட லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிட்டு டாடா.